யாராவது உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, தப்பா விமர்சனம் பண்ணுனாங்கன்னா, அத நினைச்சு ரொம்ப மனக்கஷ்டம் அடையறவங்களா நீங்க? அப்போ இந்த கதைய ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஊர்ல ஒரு பெண்மணி இருந்தாங்களாம். அவங்களுக்கு ரொம்ப மென்மையான மனசு. யாராவது ஏதாவது சொன்னா தாங்கிக்கவே முடியாது. இப்படி இருக்க ஒரு காலகட்டம் வந்தது. நிறைய பேர் அவங்கள தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய பேரு விமர்சனம் பண்ணுனாங்க. அந்த ஒவ்வொரு வார்த்தையையும் கேட்டு இந்த பெண்மணியும் தூக்கம் இல்லாம தவிச்சாங்க. அதனாலேயே இவங்களுக்கு ஒரு நோய் வந்துட்டுது. அந்த நோய்க்கு ஒவ்வொரு நாளும் ஒரு கசப்பான மருந்தை சாப்பிட வேண்டியதா இருந்துச்சு. அப்படி ஒவ்வொரு நாள் மருந்து சாப்பிடும் போதும் இந்த பெண்மணி, நமக்கு இந்த வியாதி வந்ததுக்கு காரணம் யார் யாரோ, ஆனா மருந்து சாப்பிடுறது நாமா இருக்கோமேன்னு நினைச்சுப்பாங்களாம். இந்த கதாபாத்திரம் வேற யாரும் இல்லீங்க, நாம தான். நம்மை விமர்சனம் பண்றவங்களும் கடுமையா பேசுறவங்களும் எந்த சலனமும் இல்லாம அவங்க வேலைய பார்த்துக்கிட்டு போயிடுறாங்க. ஆனா நாம அதையே நினைச்சு கவலைப்படுறோம். தூக்கம் இல்லாம வியாதிய இழுத்துக்கிடுறோம். அதனால ஒவ்வொரு நாளும் கசப்பான மருந்த சாப்பிடுறோம். இது சரியா? நம்ம நலன்ல அக்கறை இல்லாதவங்க, நம்ம பற்றி சரியா தெரியாதவங்க சொல்றதுக்கு நாம இவ்வளவு மதிப்பு கொடுத்து கேட்டு அத மனசுல வச்சு குழப்பி நம்ம மன நிம்மதிய கெடுக்கணுமா? யோசிச்சு பார்ப்போம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் அப்படிங்கிற வேத வசனத்தை நினைச்சுக்கோங்க. மற்றவங்க நம்மள பற்றி தவறா பேசுனாங்கன்னா அதன் பலனை அவங்க அடைவாங்க. அதுக்காக நாம கவலைப்பட்டு நம்ம ஆரோக்கியத்தை கெடுக்காம வாழுவோம்.